அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா அதிமுக தலைமையிலே அமைக்க போடுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் கொடி பறக்குது இல்லையா சொல்லி போட்டாங்க எழுச்சி ஆரவாரம் ஸ்டாலின் அவர்களே கொமராபலத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய

நான் எந்த கட்சி எந்த கட்சின்னு பார்க்கல நிலைமதிக்க முடியாது உயிர் நாற்பத்தி ஒன்று போயிட்டுருது பாவம் பரிதாவும் இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும் அவர்களுக்கு எங்களால் முடியாத ஆர்வம் சொல்லணும் அந்த கூட உங்களால் சொல்ல முடியலையே அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்யப்போம் எதையுமே செய்யாமல் திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க இப்போ விட்டுட்டு வந்தீங்க நான் பல பல இருக்கேன் கோடி விட்டுட்டு வந்தோங்கிறீங்க யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க இன்றைக்கி என்னாச்சு திட்டம் போன போனது காரணத்தால் தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் நம்ம பழி கொடுத்துட்டுருக்கோம் சாதாரண விஷயம் இல்லைங்க நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு அனாதி ஆகிட்டுதில்ல ஆமா சார் அதாவது விலையும் பயிர் முழையிலேயே தெரியுமாங்க நாம மக்களை இன்னைக்கு ஒரு ரசிகர் பட்டாலும் ஏறலாம் இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிட முடியாது